எங்கே பார்த்தாலும் தமிழ்நாட்டில் எந்த மூளை முடுக்கி சென்றாலும் அண்ணா திமுக ஆட்சி பொற்கால ஆட்சி என்று மக்கள் சொல்கிறார் நாட்டு மக்களுக்கு நல்ல திட்டங்களை கொண்டு வந்து நாட்டு மக்களுடைய அன்பை பெற்ற கட்சி அண்ணா திமுக கட்சி ஆக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று ஐம்பது மாத காலம் நிறைவு பெற்று விட்டது இந்த மாத காலத்திலே மக்களிடத்திலே மிக பெரிய எதிர்ப்பை அவர்கள் போதை சட்ட ஒழுங்குலை கொள்ளை திருட்டு வழிபறி பாலி வெண்கொடுமை நடக்காத நாளே இல்லை அப்படிப்பட்ட அவல ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக பரவலாக பேசப்படுகிறது எல்லா தொலைக்காட்சியும் சரி இன்றைக்கு பத்திரிகையிலும் சரி எனந்தோறும் பார்ப்பதெல்லாம் இந்த செய்தி தான் மக்கள் அதிர்ந்து போய் இருக்கின்றார்கள் எப்பொழுது தேர்தல் வரும் என்று எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த மக்கள் ஒரு ஆட்சி அகற்ற வேண்டும் என்பது மக்களுடைய ஏகோபித்த முடிவு அதில் எந்த மாற்றமும் இல்லை என்று ஸ்டாலின் அவர்களே உங்களால் எங்களை விமர்சனம் செய்ய முடியவில்லை அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் மடியிலே கினமில்லை வழியிலே பயமில்லை ஸ்டாலின் அவர்களே